அது மாதிரி மாதுளம் பழம் கண்டிப்பாக வைக்கணும். சிவப்பு வாழைப்பழம், சிவப்பு வகை என்னென்ன பூ பழங்கள் இருக்கோ எல்லாமே வச்சா ரொம்ப விசேஷமாக இருக்கும். முறையாக சொல்லுங்க. சில பேர் பொறாமையோடு இருப்பாங்க, என்னோட புள்ள நடக்கும் அந்த பொறாமை ஆமை வேண்டாம், தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வாராய்க்கு இந்த பூமிக்கடியில் குட்டி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, கிழங்கு கோரைக்கிழங்கு, குட்டி கிழங்கு பண்ணலாம். கோரைக்கிழங்கு நீங்கள் அதில் அர்ச்சனை பண்ணி போடலாம். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். மொழி தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் நவராத்திரியில் ஆஷாட நவராத்திரி என்று சொல்லக்கூடிய வராக பூஜை, வராக பெருமாள் அல்லது வராகி இரு முறைகளே நம்ம இது பண்ணலாம். இதில் வந்து நவராத்திரிக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது இந்த வராகி வந்து பண்ண போகும்போது அந்த நாள் வர வர பார்த்தீங்களா, அப்போ வந்து வராகியை கும்பிடவர்கள், வராகி வந்து சாணத்தியமாக vasiyam செய்து கொடுக்கிறவர்கள், அம்பாளை பூரணமாக சரணாகதியன் ரொம்ப விசேஷமானவர். சில பேர் பார்த்தீங்கன்னா வராகி தீட்சை கொடுத்துருக்கேன், விக்கிரங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா மதுரையில் கூட ஒரு முத்துன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. நிறையா பேர் பக்கத்தில் கூட நம்ம ஊரில் இருக்கிற கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வராகி சிலையை வச்சோடனே பால் அப்படியே உறிஞ்சிரும். பால் தேன் அது காட்டணும், கரண்ட் ஸ்பூனில் குடிக்கிறாங்க. வீடியோவே எடுத்து காட்டினாங்க, பயந்துட்டாங்க. மூணு நாள் அது மாதிரி குடிச்சிச்சான். நான் செஞ்சு பார்க்குறேன். நம்மகிட்ட வராக பெருமாள் இருக்கிறாரு, அதுவும் இருக்குது, பண்ணிக்கலாம், என்ன பார்ப்போம். அது சில நேரத்து சாணத்தியமாக நிறையா பேர் இது பார்க்குறவங்களுக்கு தெரியும். வராகியை வந்து ரொம்ப விசேஷமாக நவராத்திரி அந்த இருக்கிற அன்னைக்கு அந்த வராகி அந்த பூஜை நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஹோமம் பண்ணலாம். உங்களுக்குள்ளே தெரிஞ்ச ஹோமம் பெரிய அளவுக்கு பண்ணலாம். முறையாக என்ன செய்வோம்னா, வடக்கு பார்த்து வாழையில இந்த முனியலை போட்டு பச்சை அரிசி அது மேலே போட்டு கலச நூல் சுற்றி அதுக்குள்ளே ஒரு ஜலம், ஜல சுத்தமான தீர்த்தம் இருந்தாலும் கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, வெட்டிவேர், பச்சைக்கற்பூரம், பன்னீர், வெட்டிவேர் இதெல்லாம் உள்ளே போட்டு மாந்தலை மேலே வச்சு தர்ப்ப கட்டாயம் தர்ப்ப பில் அந்த குச்சம் கட்டி போடணும். வச்சுட்டு மேலே தேங்காய் வச்சு சந்தனம் போட்டு அலங்காரம் பண்ணிக்குங்கோ. அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த வராகி மந்திரம், அந்த மந்திரம் ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கிறேன். யந்திரம் இருக்குது. ஏன்னா சொல்லி கொடுக்கவங்க அந்த விக்கிரங்கள் கொடுத்தவங்க அந்த மந்திரத்தை சொல்லி அது பண்ணலாம். அதுக்கு சிவப்பு வகையான பூக்கள் அனைத்தும் போடலாம். வஸ்திரம், அது மாதிரி மாதுளம் பழம் கண்டிப்பாக வைக்கணும். சிவப்பு வாழைப்பழம், சிவப்பு வகை என்னென்ன பூ பழங்கள் இருக்கோ எல்லாமே வச்சா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை காட்டியும் கீழே பூமிக்கு அடியில் விளக்கக்கூடிய கடலை, கடலைப்பருப்பு வசியமாக ஒருத்தர் அப்படி செஞ்சு கொடுத்து சொல்லியிருக்க, தீட்சை கொடுத்துருக்க, கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு பேர் நல்லா பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்கு. என்ன சொல்கிறது, அந்த பூமிக்குள்ள கிழங்கு, குச்சி விலை கிழங்கு, கடலைப்பருப்பு, சுண்டக்கடலை, கடலை, இது மக்கடான்னு சொல்லுவாங்க, கடலை, அந்த மாதிரி கடலை அதில் செஞ்சு வைக்க போகும்போது நல்லாயிருக்கும். நெய் கலந்து விளக்கு ஏற்றுவது, தாமரை திரியில் விளக்கு ஏற்றுவது, மஞ்சள் திரியில் விளக்கு ஏற்றுவது, இதெல்லாம் பண்ணணும். மந்திரம் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுங்க. நிறையா வராகி ரொம்ப விஷயமாக பண்ணணும், நல்லாயிருக்கு. தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணுங்கோ. பெருமாளுக்கும் செய்யலாம். எல் பகவான் எல்லா உருவத்திலையும் வந்திருக்கிறார், எல்லாம் சாணத்தியமாக இருப்பார். அதனால் எந்த இதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா கோயிலையும் நவராத்திரி குழு வச்சு வழிபடுவாங்க. அன்னைக்கு வராகி வச்சு வழிபடுகின்றவர்கள் வாராகி வரங்களெல்லாம் அள்ளித்தரக்கூடிய வாராகி நமக்கு ரொம்ப விசேஷமாக தரக்கூடியவர். மந்திரம் அறிவோம். ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஹம் உம் வம் லம் கம் சிம் சம் நமோ பகவதே. இந்த இடத்துல தனமகா வாராகி இல்லாட்டி மகா வாராகி சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லிக்கங்க. சொல்ல பிற்பாடு முறையாக சொல்லுங்க. சில பேர் பொறாமையோடு இருப்பாங்க, என்னோட பிள்ளை நடக்கும் அந்த பொறாமை ஆமை வேண்டாம், தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் முழு மனதோட சரணாகதி அடைஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நவராத்திரி குழுவில் இந்த வாராகி வழிபாட்டு முறையில் வாராகி வரங்கள்லாம் கோடி கோடி அள்ளித்தருவாள் வாராகி. ரொம்ப சாணத்தியமாக இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சிவப்பு வஸ்திரம், சிவப்பு ஆடை அல்லது சிவப்பு வகையான பூக்கள், அரளிப்பூ அந்த மாதிரி சிவப்பு பூ, வாசனையான பூக்கள் வச்சு வழிபடலாம். நல்ல வசிகம் ஏற்படும், சொன்னது நடக்கும். யந்திர பூஜை பண்ணுங்கோ. அதில் அஞ்சன முறை இருக்குது, தேவ vasiyam, அஞ்சனங்கள் வச்சு நம்ம வழிபடும்போது சீக்கிரமாக இழுக்கலாம். அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா அதாவது ஜவ்வாது, சுத்தமான ஜவ்வாதை வாங்கிக்கோங்க. ஜவ்வாது பச்சை கற்பூரம் சிறிதளவு, அதுக்கடுத்து கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, சந்தன அத்தர், இதெல்லாம் எல்லாம் நல்லா மையமாக நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஜவ்வாது போட்டு இந்த ச இந்த சந்தனம் சுத்தமான நெய், பசு நெய் சுத்தமான நெய்யாக இருக்கணும். அதை எடுத்து தொட்டு திலகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அம்பாளுக்கும் பொட்டு வச்சு தீபா தூபம் காட்ட போகும்போது அந்த வாராய்க்கு இந்த பூமிக்கடியில் குட்டி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, கிழங்கு, கோரைக்கிழங்கு, குட்டி கிழங்கு பண்ணலாம். கோரைக்கிழங்கு நீங்கள் அதில் அர்ச்சனை பண்ணி போடலாம். பண்ண போகும்போது சீக்கிரம் vasiyam ஏற்படும், நல்ல மாற்றத்தை ஏற்படும். அம்பாள் நல்லா பேசுவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். இது செஞ்சு பாருங்கள். இந்த வாராகி உங்களுக்கு வரகமெல்லாம் கோடி கோடி அள்ளி தருவாள். நல்ல சாணத்தியமாக இருக்கும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். தர்ப்ப ஆசானம் பண்ணிக்கோங்க. கீழே சிவப்பு பட்டு போட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நல்ல சாணத்தியமாக வாராகி அம்பாள் உங்களுக்கு கோடி கோடி வரங்களை அள்ளித்தரக்கூடிய வராகி பெருமாள் சாணத்தியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இந்த நவராத்திரி குழு வைத்தியம் கண்டிப்பாக வச்சுட்டு வாங்க. சில மாற்றம் நிறைய நடக்கும், நல்ல மாற்றத்தை பார்க்கலாம், ஜெயிக்கலாம். செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.